மாண்புமிகு அம்மா அவர்களின் ஆட்சி தொடர்ந்து தமிழகத்திலே சிறப்பாக நடைபெறும் என்பதை இந்த நேரத்திலே நான் உங்களுக்கு உறுதியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே போல புரட்சி தலைவர் அவர்கள் கண்ட இந்த பேர் இயக்கம் புரட்சி தலைவி அவர்கள் தலைமையிலே சீரோடும் சிறப்போடும் விளங்கி வந்த இந்த இயக்கம் என்றென்றைக்கும் புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் ஆசியோடு தொடர்ந்து தமிழக மக்களுக்காக, குறிப்பாக ஏழை எளிய மக்களுக்காக சிறப்பாக செயல்படும் என்பதை இந்த நேரத்திலே நான் உங்களுக்கு உறுதியாக கூறிக்கொள்கின்றேன். புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மா அவர்களின் வழியிலே நமது இதய தெய்வம் தியாக தலைவி சின்னம்மா அவர்களின் வழிகாட்டுதலின்படி இந்த இயக்கம் தொடர்ந்து நடைபெறும் என்பதை உங்களுக்கு மீண்டும் நான் வலியுறுத்தி கூற விரும்புகின்றேன். வேற ஏதாவது கேள்வி இருக்கா?
சார், இன்றைய தினத்துல எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு ஸ்டாலின் சட்டசபையில நடந்தது குறித்து குடியரசுத் தலைவர்கிட்ட போய் முறையிடுவேன்னு போயிருக்காரு. இது எப்படி பாக்குறீங்க?
சட்டசபையிலே விதிகளுக்கு உட்பட்டுத்தான் சபாநாயகர்கள் அவர்கள் சட்டசபையை அன்று நடத்தினார்கள். எதிர்க்கட்சி தலைவராகிய திரு ஸ்டாலின் எப்படியாவது அன்றைக்கு அங்கே கலவரத்தை ஏற்படுத்தி ஆட்சியை கலைத்து விட வேண்டும் என்று முயற்சி செய்தார். அவரது முயற்சியை அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தைச் சேர்ந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும், இது புரட்சி தலைவியின் கோட்டை, புரட்சி தலைவியின் போர்வால், அவர்கள் போர் வீரர்கள், இராணுவ கட்டுப்பாடோடு அவர்கள் அன்று அங்கே செயல்பட்டு அம்மா அவர்களின் ஆட்சியை தொடர்ந்து தமிழகத்திலே ஏற்படுத்தியிருக்கிறார்கள். அதனால் தோல்வியில் விரக்தியில் ஸ்டாலின் ஏதோ செய்து கொண்டிருப்பது உங்களுக்கு தெரியும். அவர் அதைத்தான் இன்றைக்கு டெல்லி சென்றிருக்கிறார். நிச்சயம் அவர் தோல்வியடைவார். தொடர்ந்து தமிழகத்திலே இதய தெய்வம் அம்மா அவர்களின் ஆட்சி சீரோடும் சிறப்போடும் நடைபெறும் என்பதை இந்த நேரத்திலே அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் துணை பொதுச் செயலாளர் என்கிற முறையிலே நான் உறுதியாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நாளைக்கு.
நிர்வாகிகளை சந்திக்க இருக்கீங்களா? தொடர்ந்து தலைமை கழக நிர்வாகிகளுடன் அதை பற்றி ஆலோசித்து தொடர்ந்து எங்களது கழகப்பணி தொடரும்.
சார், நாளைக்கு வந்து ஓபிஎஸ் வந்து பிரச்சாரம் பண்ண போறேன்னு சொல்றாரு. இதை அதிமுக எப்படி எதிர்கொள்ள போகிறது?
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது புரட்சி தலைவர் அவர்கள் காலத்திலும் சரி, புரட்சி தலைவி அம்மா அவர்களின் காலத்திலும் சரி, எத்தனையோ துரோக செயல்களை எதிர்த்து போராடி வெற்றி பெற்ற இயக்கம். இன்றைக்கு ஒரு சில புல்லுருவிகளின் செயல்பாடு இந்த மாபெரும் எஃகு கோட்டையை எந்த விதத்திலும் பாதித்து விடாது. அது ஒரு அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை எங்களை யாராலும் எந்த கொம்பனாலும் ஒன்று செய்துவிட முடியாது என்பதை நாங்கள் உங்களுக்கு தொடர்ந்து கூற விரும்புகின்றேன்.
சார், எம்பிக்கள் என ஓபிஎஸ் தரப்பு ஆதரவா போனவங்களை மறுபடியும் கட்சியில கொண்டு வருவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படுமா?
தொடர்ச்சியா
அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது தாய் கழகம். இதில் சிலர் வழி தவறி சென்றிருக்கின்றார்கள். அவர்கள் நிச்சயம் மீண்டும் தாய் கழகத்தை தேடி வருவார்கள் என்பது எங்களுக்கு தெரியும்.
தொடர்ச்சியா எம்.கே. ஸ்டாலின் வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னா, சசிகலா மற்றும் அவர்களுடைய குடும்பத்தினர் வந்து அரசாங்கத்தின் மீது ஆதிக்கம் செலுத்துவார்கள். அதுக்கு வந்து நீங்க ப்ராமிஸ் பண்ணீங்களா, குடும்ப உறுப்பினர்கள் யாரும் வந்து அரசாங்க விஷயங்கள்ல தலையிட மாட்டோம்னு ப்ராமிஸ் பண்ணீங்களா?
ஸ்டாலின் மாத்திரமல்ல, பல எதிர்க்கட்சிகள் இது போன்ற பொய் பிரச்சாரத்தை செய்து கொண்டிருக்கின்றார்கள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி என்பது 1.5 கோடி தொண்டர்களால் நடத்தப்படுகின்ற ஆட்சி. இதில் எந்த ஒரு தனிநபரோ எந்த ஒரு குடும்பமோ என்றைக்குமே தங்கள் ஆதிக்கத்தை செலுத்தியதும் இல்லை, வருங்காலத்தில் செலுத்த நாங்கள் விடமாட்டோம் என்பதை தயவு செய்து நீங்கள் இந்த நேரத்திலே நான் உங்களிடம் கூறிக்கொள்ள விரும்புகின்றேன்.
அப்படின்னா உங்களுக்கு ஒரே நாள்ல கட்சியில இணைஞ்சு உடனடியாக பொறுப்பு கொடுத்தது ஒரு விமர்சனம் முன்வைக்கப்பட்டது.
AIADMK சட்ட விதிகள் படி
இதய தெய்வம் புரட்சித் தலைவர் மறைந்த காலத்திலேயே நான் அம்மா அவர்களால் அரசியலிலே கொண்டு வரப்பட்டவன். பிறகு அம்மா அவர்களால் 99 பாராளுமன்ற தேர்தலிலே வேட்பாளராக நிறுத்தப்பட்டு அம்மா அவர்களாலும் இயக்க தொண்டர்களாலும் நான் வெற்றி பெற செய்யப்பட்டு பாராளுமன்ற உறுப்பினராக 11 ஆண்டுகள் பணியாற்றியிருக்கின்றேன். அதுபோல அம்மா அவர்களால் புரட்சி தலைவி பேரவை செயலாளராகவும், பிறகு அமைப்பு செயலாளராகவும், பிறகு பொருளாளராகவும் நான் பணியாற்றியிருக்கின்றேன். அதனால் நான் திடீரென்று வந்தவன் என்று ஏதோ சிலர் விமர்சனம் வைக்கின்றார். அம்மா அவர்கள் என்னை சில காலம் ஒதுங்கியிருக்க சொன்னார்கள். அவர்களின் கட்டளையை ஏற்று ஒரு போர் வீரனாக நான் என்றைக்கும் எனது பணியை செய்து கொண்டிருந்தேன். மீண்டும் சின்னம்மா அவர்கள் தலைமையேற்ற பிறகு எனது தேவை நிச்சயம் இருக்கிறது என்ற நம்பிக்கையில்தான் கழகத்தின் முக்கிய நிர்வாகிகள் சின்னம்மா அவர்களிடம் கோரிக்கை வைத்த பிறகு அந்த இக்கட்டான நேரத்திலே அவர்கள் என்னை மீண்டும் கழகத்திலே இணைத்து என்னை துணை பொதுச் செயலாளராக பதவியளித்திருக்கின்றார்கள்.
சார், அதிமுகவோட சட்ட விதிகள் படி
இந்த பப்ளிக் ஆங்கர் அதிகமாயிட்டே இருக்கு. இது எப்படி சமாளி? பப்ளிக் ஆங்கர் அதிகமாயிட்டே இருக்குது, எப்படி நீங்க சமாளிக்க போறீங்க?
பப்ளிக் ஆங்கர்லாம் ஒன்றும் அதிகமாயிட்டே இல்லை.
எல்லாத்துலயும்.
இதெல்லாம் ஒரு செயற்கையா சில வலைதளங்களும் சோசியல் மீடியாக்களிலும் எதிரிகள் திட்டமிட்டு பரப்புகின்ற செயல். என்றென்றைக்கும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு தமிழக மக்கள் தொடர்ந்து ஆதரவு அளித்து வருவார்கள். இதில் மக்களின் கோபம் என்பது ஒரு பொய் பிரச்சாரம். எங்களது ஆட்சி தமிழகத்திலே 2021 மீண்டும் வரும். அப்பொழுது உங்களுக்கு தெரியும் மக்கள் எங்கள் பக்கம் இருக்கிறார்கள் என்பது உங்களுக்கு நிச்சயமாக தெரியும்.
சார், அதிமுகவோட சட்ட விதிகள் படி அதிமுகவோட சார்
அப்படி இருக்கும்போது போலீஸ் பாதுகாப்பு ஏன் சார் போட வேண்டிய அவசியம் இருக்கு? அப்படி இருக்கும்போது சட்டமன்ற உறுப்பினர்கள் அலுவலகத்திற்கும் உறுப்பினர்கள் வந்து செல்லக்கூடிய இடத்துக்கு போலீஸ் பாதுகாப்பு போட வேண்டிய நிலையே வருது.
உங்களுக்கு நன்றாக தெரியும், திமுகவினர் செய்கின்ற சதியால் திமுகவினர்கள் பொதுமக்கள் என்ற போர்வையிலே பல இடங்களிலே பல்வேறு பிரச்சனைகளை கிளப்பி வருகிறார்கள். தொடர்ந்து அவர்கள் இது போன்ற பிரச்சனைகளை கிளப்பி தமிழகத்திலே சட்டம் ஒழுங்கு நிலைமை மோசமாகிவிட்டது என்றது போல ஒரு தோற்றத்தை ஏற்படுத்த வேண்டும். இந்த அரசாங்கத்திற்கு தினமும் எப்படியாவது ஒரு பிரச்சனையை கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் செய்து வருகிறார்கள் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். மக்கள் அமைதியாகத்தான் இருக்கிறார்கள். இந்த அரசாங்கம் தொடர்ந்து சிறப்பாக செயல்பட்டு வருகின்ற பாராளுமன்ற தேர்தலிலும் சரி, 2021 சட்டமன்ற பொதுத் தேர்தலிலும் மீண்டும் அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆட்சி தமிழகத்திலே தொடர்ந்து அமையும் என்பதை இந்த நேரத்திலே நான் உறுதியாக கூறிக்கொள்கின்றேன்.
சார், அதிமுகவோட
ஆர்கே நகர் இடைத்தேர்தல்ல நீங்க போட்டிடுவீங்களா?
கட்சி யாரை முடிவு செய்கிறதோ அவர்தான் அங்கு வேட்பாளர்.
சார், சசிகலா அவர்களை வந்து நீங்க வந்து சென்னை தமிழ்நாடு பிரிசனுக்கு கொண்டு வரதுக்கு ஏதாச்சும் வந்து AIADMK will they take any steps?
சார், மக்கள சந்திச்சது எங்க இருக்கா?
அதுபோன்று எந்த ஒரு முயற்சியும் நாங்கள் இந்த நிமிடம் வரை நாங்கள் எடுக்கவில்லை.
சார், அதிமுகவோட சட்ட விதிகள் படி தற்காலிக பொதுச் செயலாளர்ன்ற ஒரு பொறுப்பு வந்து கிடையாது. அது வந்து புதிதாக சசிகலாவுக்காக உருவாக்கப்பட்டது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதே போல அவங்களால நியமனம் செய்யப்பட்ட உங்களுடைய பொறுப்பு கூட செல்லாது அப்படின்னு சொல்லி இதற்கு முன்பாக இருந்த அவைத்தலைவர் மதுசூதனன் ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கிறார். எலெக்ஷன் கமிஷன் கூட வந்து விளக்கம் கேட்கறாங்க. இதுக்கு நீங்க எப்படி, உங்களுடைய பதில் என்ன?
சின்னம்மா அவர்கள் கழக சட்ட விதிகளின்படிதான் பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். அதுபோல அவரது அறிவிப்புகள், நியமனங்கள், நீக்கல்கள் அனைத்தும் செல்லுபடியாகும் என்பது திரு மதுசூதனன் அவர்களுக்கே தெரியும். அவர் கழக அவைத்தலைவராக இருப்பவர். கட்சியிலிருந்து யாரையும் நீக்குவதற்கோ யாரையும் சேர்ப்பதற்கோ அதிகாரமில்லை என்பதும் அவருக்கு தெரியும். இருந்தாலும் காலத்தின் கட்டாயம் இதையெல்லாம் அவர் சொல்லிக் கொண்டிருக்கிறார். கழக விதிகளின்படிதான் சின்னம்மா அவர்கள் கழக பொதுச் செயலாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள்.
சார், எலெக்ஷன் கமிஷனுக்கு ரிப்ளை பண்ணிட்டீங்களா சார்? எலெக்ஷன் கமிஷன் கேட்டதுக்கு ரிப்ளை பண்ணிட்டீங்களா?
அதை எங்களது இயக்கத்தைச் சேர்ந்த சட்ட வல்லுநர்கள் அதை கையாள்வார்கள்.
சார், கட்சியோட கணக்குகள் முடக்கப்படணும்னு சொல்லிட்டு ஓபிஎஸ் வங்கிகளுக்கு லெட்டர் கடிதம் கொடுத்திருந்தாரு. அது குறித்து வங்கிகள் உங்கள்ட்ட விளக்கம் கேட்டதா?
அவர் கட்சியின் முன்னாள் பொருளாளராக இருந்தவர். அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட பிறகு அவர் எந்த ஒரு கடிதம் கொடுத்தாலும் அது செல்லுபடியாகாது என்பது உங்களுக்கு தெரியும். கட்சியின் வங்கி கணக்குகள் நமது பொருளாளர் திரு சீனிவாசன் அவர்களால் தொடர்ந்து இயக்கப்பட்டு வருகிறது.
சார், தீபா பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க சார்?
அவரை பற்றி நான் ஒன்றும் கருத்து கூற விரும்பவில்லை.
இந்த ஃபர்ஸ்ட் ஃபியூ டேஸ் அஜெண்டா என்ன சார்?
பிறந்தநாளை முன்னிட்டு ஆர்கே நகர் தொகுதியிலே வந்து அவங்க பொதுக்கூட்டம் நடத்துறாங்க. அதுல தீபாவும் கலந்துக்கிறாங்க, ஓ பன்னீர்செல்வமும் கலந்துக்கிறாங்க. இந்த பொதுக்கூட்டத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதை நாங்கள் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை.
சார், ஓபிஎஸ் மற்றும் மாஃபா பாண்டியராஜன் அவர்களுடைய ஆதரவாளராக வந்து ஒரு 11 சட்டமன்ற உறுப்பினர் இருந்தாங்க. நம்பிக்கை வாக்கெடுப்பின் கூட வந்து அவங்க மாத்தி வந்து வாக்களிச்சாங்க. ஆனா இவங்க 2 பேரை மட்டும்தான் இப்ப கட்சியில இருந்து நீக்கிருக்கீங்க. அவங்க மேல கட்சி தாவல் தடை சட்டத்துல நீங்க வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
பொறுத்திருந்து பாருங்கள்.
எம்பிஸ் கூட
அஜெண்டா என்ன?
அம்மாவுடைய முழு உருவ சிலை தலைமை கழகத்தில் எப்போ வைக்கப்படும்?
அதற்கான ஏற்பாடுகள் நடைபெற்று வருகிறது.
மத்திய அமைச்சரவையில் அதிமுக பங்கேற்குமா? மத்திய அமைச்சரவையில் அதிமுக பங்கேற்குமா?
அதை பற்றியெல்லாம் நாங்கள் எந்த ஒரு முடிவும் எடுக்கவில்லை.
சார், ஓ பன்னீர்செல்வம் அணியினர் மக்களை சந்திக்கிறதுக்கு நிகழ்ச்சிகள் போட்டு மக்களை நேரடியா சந்திக்க போறாங்க. நீங்க உங்களுடைய அணியிலிருந்து மக்களை சந்திப்பதற்கு
இதில் ஓ பன்னீர்செல்வம் அணி என்பது வார்த்தையை தவிர அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது நமது இயக்கம்தான். அவர்கள் ஏதோ பிரிந்து சென்ற ஒரு சில நபர்கள் வேண்டுமென்றால் ஒரு குழு என்று வேணால் அவர் பிரிந்து சென்ற ஒரு குழு, அவர்கள் நடவடிக்கைகள் அவர்கள் எது வேண்டாலும் செய்துவார்கள், அது அவர்களுடைய இஷ்டம். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மாபெரும் இயக்கம் எந்த ஒரு செயல்பாட்டையும் சிறப்பாக நாங்கள் செய்வோம். வருங்காலத்தில் நீங்கள் அதை பார்க்கத்தான் போகிறீர்கள்.
First few days agenda என்ன? என்ன பிளான் பண்ண போறீங்க? ஃபர்ஸ்ட் ஃபியூ டேஸ் என்ன மாதிரி கொள்கைலாம் என்ன பண்ண போறீங்க? கொஞ்சம் Priorities.
What is your priority?
தொடர்ந்து எங்கள் இயக்கம் மக்கள் பணியிலே தொடர்ந்து செயலாற்றும். அதுபோல அம்மாவின் அரசாங்கம் தமிழக மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை வழங்கி தொடர்ந்து செயல்படும்.
நிலக்கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் கோட்டை சட்டமன்ற உறுப்பினர் நீங்க முதலமைச்சரா பொறுப்பேற்கணும்னு சொல்லி அவர் ஒரு கருத்தை முன்வைச்சிருக்காரு. இதை நீங்க எப்படி
கோரிக்கையாவும் முன் வச்சிருக்காரு.
கட்சியில் உள்ளவர்கள் ஏதாவது ஆர்வத்தில் சொல்வார்கள், அதையெல்லாம் நாம் பெரிதுபடுத்திக் கொள்ளக்கூடாது. அது அவரது சொந்த கருத்து. எங்கள் இயக்கத்திலே எல்லா சட்டமன்ற உறுப்பினர்களும் சேர்ந்து திரு எடப்பாடி பழனிசாமி அவர்களை தமிழகத்தின் முதல்வராக தேர்ந்தெடுத்து அதை சட்டப்பேரவையிலே 122 எம்எல்ஏக்களுடன் ஆதரவோடு நிறைவேற்றியிருக்கின்றோம். அவர்தான் தமிழகத்தின் முதல்வர்.
அடுத்த 4 ஆண்டு காலமும் அவர் தான் முதல்வராக தொடருவாரா சார்?
சார், இன்னைக்கு இருக்கக்கூடிய இன்னைக்கு ஒரு நிமிஷம் இருப்பா.
அடுத்த 4 ஆண்டு
இன்னைக்கு இருக்கக்கூடிய அரசியல் சூழல்ல AIADMKவுடைய பிரதான எதிரியார் மு க ஸ்டாலினா அல்லது ஓ பன்னீர்செல்வம் அவருடைய கூட்டணியா?
என்றைக்குமே புரட்சி தலைவர் காலத்திலிருந்து சரி, புரட்சி தலைவரால் தீய சக்தி என்று கூறப்பட்ட திரு கருணாநிதி அவர்களின் திமுக தான் எங்களது பிரதான எதிரி. கடந்த சட்டமன்ற நடவடிக்கையில் கூட அதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். பன்னீர்செல்வத்தை
யார் மு க ஸ்டாலினா அல்லது ஓ பன்னீர்செல்வம் அவருடைய கூட்டணியா?
என்றைக்குமே புரட்சி தலைவர் காலத்திலிருந்து சரி, புரட்சி தலைவரால் தீய சக்தி என்று கூறப்பட்ட திரு கருணாநிதி அவர்களின் திமுக தான் எங்களது பிரதான எதிரி. கடந்த சட்டமன்ற நடவடிக்கையில் கூட அதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். பன்னீர்செல்வத்தை பயன்படுத்தி அவர்கள் ஆட்சியை கலைக்க முயற்சி செய்தார்கள். அதில் அவர்கள் தோல்வியடைந்ததால் விரக்தியின் உச்சத்திலே சென்று திரு ஸ்டாலின் அவர்கள் தினமும் அடிக்கின்ற டிராமாக்களை நீங்கள் பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். எனவே எங்களது பிரதான எதிர்க்கட்சி இந்த இயக்கம் தோற்றுவிக்கப்பட்டதே திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு எதிராகத்தான். அதுதான் எங்களது பிரதான எதிர்க்கட்சி.
சார், டைரக்டா நீங்க you are asking them to come back, open invitation to them.
தாய் கழகத்திலிருந்து பிரிந்து சென்ற யாராக இருந்தாலும் மீண்டும் வந்து சேருவார்கள் என்ற நம்பிக்கை எங்களுக்கு நிச்சயம் இருக்கிறது.
சார், இப்ப ஓபிஎஸ் மீண்டும் வந்தாருன்னா ஏற்கப்படுவாரா தாய் கழகத்துல?
தாய் கழகத்திலிருந்து பிரிந்து சென்ற யாராக இருந்தாலும் அவரை தாய் மனதோடு இந்த இயக்கம் ஏற்றுக்கொள்ளும் என்பதை பெருந்தன்மையோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.